சூப்பரப்பா.
சூப்பர்.
ஆ அவ்வளோ போடுறது எனக்கு. நான் தான் ஓட்டிக்கிட்டேன்.
இது பேர் என்னதுங்க?
கோட்டை.
This video sponsored by Buymote shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்குதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு இப்போ நொங்கு சாப்பிட்லான்ட்டு போயிட்டுருக்கோம். அதாவது நொங்கு வேட்டையாட மரம் தேடிட்டு போயிட்டுருக்கோம். மரம் தான் இங்கே ஒன்று இருக்குது. இந்த மரம் ஆகுமா? அதாகுமா?
நீ அங்கேயும் இங்கேயும் பாத்திரம் விட்டுரு வந்து
அதாகாதா? மரம் தேடிட்டு போயிட்டுருக்கோம்.
செஞ்சு போட்டா இதுல ஏற மாட்டேங்குது போட்டா
இங்கே போங்க, முன்னாடி போங்க. ஆ, நொங்கு வெட்டுற குறைச்சனா வேப்ப மரத்தை வெட்டிட்டு இருக்கிறீங்களா?
இப்படிதான்.
மரம் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஆ, இந்த மரம் ஆகுமா?
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, ஓரம் போடுங்க, வாய்க்காலுக்குள்ளேயே விட்டு நிறுத்திடலாம் இல்லைண்ணா.
இப்போ இப்படியே முட்டிக்கலாம். அருவாள்.
என்னது பனங்காயா அது?
நான் ஏறேன், ஆனால் கால் கயிறு
ம் சரி, இந்தா
நான் துண்டை கொடுத்தவன ஏறேன்.
சரி கோல் நீ ஏறிக்கிறியா?
அதுக்கு தான் கொண்டாந்துருக்குது.
கோல் ஏறுறியா?
இரு, முட்டை முடியுமா நோக்கம் மேலே போய்.
முட்டிக்கலாம் கோல். இந்த சைடு வந்து முட்டிக்கலாம் கோல். இந்த சைடு போய் முட்டுக்கோல். இப்படியே ஏறு, இதுலயே ஏறு.
இந்த மரம் ஒரு முப்பது அடி இருக்குமா? முப்பது அடி மரத்தில் ஏறி போக போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உருட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
கார்த்தி உருட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
உருட்டா?
ஏ இதெல்லாம் பாதி பக்கம் இருந்துச்சுடா.
அதே எங்க அப்பா
நான் இருந்தானா
போன தாட்டி தூக்கி நான் தான் ஏறினீங்க பாருங்க.
ஏடா கால் கவர் விட்டு தேர வேண்டியதாடா.
மரம் இப்படித்தான் ஏறணும்.
அது நீ இப்போதான் ஏறி பழக்கி விட்டுக்கிறீங்க. ஆ அப்படிதான் ரைட் ரைட் ஆ லெஃப்ட் லெஃப்ட்டு.
கால் கவர்
பள்ளி இருக்குதுடா.
பள்ளி தான் இருக்குது, பாம்பா இருக்குது.
பவால் ஓடுதுங்க. வேணும்னா சொல்லுங்க, ஸ்டாக் இருக்குது.
கோபாலா
கிலோ அறுபது ரூபா.
டப்பு டப்புன்னு வெட்டி போறா, டைம் ஆகுது வர்றா.
எல்லாம் வந்து பிடிச்சி கடிக்க மாதிரி பிரசாந்த்.
அங்கே ஏறிட்டாரு,
ஒத்த புடிச்சு போவா.
அங்கே ஏறிட்டாரு.
பிரசாந்த் எனக்கு வந்து தெக்க பாப்பா தான் முட்டை முடியும்.
டேய் இந்த சைடே ஏறா, இந்த ஓலையா இறங்குறப்ப ஒரு வீடியோ எடுத்துட்டு வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டு மாதிரி
கொட்டையே உள்ள காட்டி கிணத்துக்கு போயிட்டு வாங்க, கிணத்துக்கு போகலாம். சரியா? கிணத்துக்கு போயிட்டு அது ஒரு வீடியோ எடுத்து போடலாம்.
சரி,
பல்லு
போதுண்டா.
நினைச்சேன் எப்படியாச்சும் காட்டி. எம்என்ஆர் பாய்ஸ்
இல்ல பிரசாந்த், ஒரு வெட்டி ஒரு அறு பருத்தினே வந்துடும் பிறக்கும். பாருங்க, எனக்கு இருந்துருச்சு.
பாருங்க கடுக்கா நல்ல நுங்கு தானே,
கடுக்காயா
எல்லாமே விட்டுட்டுமா?
நல்லா போட்டு விடு.
சிறுசுட்டு
தவட்டி விடு எல்லாத்தையும்.
அப்புறம் அவன் விட்டான கவுசிங்க.
இது போறமாய். நான் கொஞ்சம் அப்படித்தான் கவலைப்படாதீங்க. அந்த வீடியோ அடுத்த அடுத்த மாதிரி தான் கத்தி அந்த மாதிரி கத்தி போடுங்க.
என்ன மாதிரி சாணம்
டேய் என் செருப்பு கிட்ட
நுங்கு திங்கிறக்கு வெயிட்டிங்கு.
ஏ அது ஏன் கடுக்க போன வாயில எடுத்து போறோம் பாபா.
கார்த்தி, என்ன ஒரு வீடியோ எடுக்கலாம். அருவாளுங்க அருவாளுங்க அருவாளுங்க. ஏய் கொலையில் தலையில் ஓட்டுறதா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏறிட்டு இறங்கியாச்சு. ரொம்ப பெருமையாக இருக்குது. கையெல்லாம் வலிக்குது, ஒன்றும் பண்ண முடியல. உங்களுக்காக தான் இல்லை. லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்
நான் போதும் வீடியோ.
அவ்வளோதான்.
நிழல்ல போட போறேன். கார்த்தி எனக்கு பாரு.
இதெல்லாம் தான் போட்ட இது. எல்லாம் எடுத்து ந நிழல்ல போடுங்கடா.
கார்த்தி எனக்கு பாருயா.
குருமலைக்காரரு
இதுக்கு எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் இது பண்ணிட்டு இருந்தோம்ல.
ஏ அங்கிட்டு வா.
எட்டால் வாங்க, எட்டால் வாங்க. பிரபாரா ஜஸ்ட் மிஸ்ரா.
ஏய் எறும்புடா
ஐயா
அவ்வளோ. இதுக்கு மேலே நீ என்ன பண்ணாலும் எனக்கு தேவையில்லை.
பணம் ஓலை
பயப்படாத.
நீ எல்லாமே நல்ல கைதான்டாடி, அதை வெட்டி விட்டு வந்திருக்கலாம்டாடி.
ஏய் வெட்டா ஒரு கணக்கு. ஏ அவனை போய் யாராச்சும் மத்ததுல எதுக்கு கடவுள் தந்தா. டேய் வெயில ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்புறம் நின்னுக்கலாம்டா. இது திங்கிறிய போட்டு கிணத்துல குதிச்சேன். எந்த அளவுக்கு
எறும்புன்னு
அடா துருக்கி எல்லாமே போட்டு அந்த கடிக்கு இருக்குது. ஜாலியாக போயிட்டு வந்து கேட்டுக்குதா.
இது நவுத்துக்கோ நவுத்துக்கோ பிடிச்சிடுறேன்.
அண்ணாந்து வானத்தை பார்த்த நிலவல கடுக்கா.
எம்பிசி வராது.
மூணு கண்ணு நொங்கு. ஆ
எறும்புடா.
அது அது என்ன?
ஏன் திங்கறியா? இதுல இது யாரா தின்னது? இதெல்லாம் முடிச்சு தின்னு வச்சிருக்கீங்க.
நான் தான்
கிட பிடிக்கல எனக்கு இன்னும்.
பல் ஞாபகம் கத்திக்கொண்டா.
கத்தி சரியில்லை நம்மளுக்கு. கத்தி சரியில்லை.
ரெண்டு வாரம் வருஷம் நம்ம நான் சும்மா வீடியோ கால்
இல்லை, இந்த கத்தியே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதில் முனை இருக்குது தட்டின.
ஏய் போலி இதாச்சும் வீடு உனக்கு திங்கிறக்கடா.
கோலிங் இது ஒரு அதை விட்டு கோல்
உனக்கு இடுக்கா இருக்கல வெட்டி கொடு.
எடுத்துக்கிட்ட போடுங்களா. அது எனக்கு
நான் கிட்ட போடுறது எனக்கு.
ஆ
நான் தான் நாட்டுக்கிட்ட பிரபான்னு கொடுத்துரு. அவன் தான் அப்படியே சரி கட்டுக்கிறேன். பிரபானுக்கே கொடுத்துறேன்.
கொடுத்துரு. இல்லையா?
இது யூடியூப்லடா.
இன்ஸ்டாகிராம் பண்ணது.
ஏய் மாட்டுறோம்.
தாத்துமான
சூப்பரா இருக்கு.
கருப்பு.
சாப்பிட்டு ரொம்ப செம்ம டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லு தெரியுமா?
உங்கள் அப்பா சொல்ல சொல்கிறாங்க, உங்கள் அப்பா சொல்லுவார்.
காத்தி இருக்கிறானே. ஓ வீடியோ வச்சுட்டு
ஏய் நான் பாட மாட்டேன் கவனம்.
அப்புறம் இவ்வளோ பெரிய ஆளை வச்சுட்டு நான் கூட
அக்கா வந்திருக்கிறாங்க.
எப்பாக்கா வைக்காத
அவங்க அப்பாக்கா மயன் பையன் வெட்டுறாரு.
இப்படியே சொல்லியிருந்தீங்கன்னா கையை வெட்டிக்குவாரு.
சரியான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இங்கே குரங்கு பையனெல்லாம் கூட்டிட்டு வந்து அக்கா போகிறா இருக்குதுங்க.
அக்கா நொங்கு எப்படி இருக்குதுங்க?
கம்முன்னு இருக்கேன்.
நீங்கள் சாப்பிட்டு விட்டுருவாங்க.
நாங்கள் சேவ மனப்பான்மையில இல்லைங்க.
கம்முன்னு பிரப்பர
ஒரு நொங்கு பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வெயில்,
அப்பா தான்
மைப்பு தெரியுமாங்க மைப்பு.
நாங்கள் எதாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிமாறி தான் சாப்பிடுவோம்.
மைத்ரேயனோட ஐயோ
தூக்கிட்டு போக முடியல, அதெல்லாம் பாதி பாதி இங்கே கொடுத்துட்டு போயிடலான்னு பிளான் போட்டுங்க.
எப்பாக்கா உசுரே கொடுத்துட்டாருங்க.
ம்
விக்காசம் ஆமாலே விக்காஸ்
அதான் யாரு? ஆ அவர் பேர் அது இல்லையே மாமா.
ஏதோ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க.
நீங்க வச்ச பேர் என்ன இன்னொன்னு? சுக்ரியா. சுக்ரியா அப்படி என்ன என்ன என்ன
ஏய் நீ கக்கு மாடா சிக்கு மாடா உனக்கு வேண்டாம்.
சூப்பரப்பா.
சூப்பர்.
ஆ அவ்வளவுதான். செமையா இருக்கு. இது
அடிச்சு போட்டு
எல்லாம் வெட்டி கொடுங்க.
நான் வீட்டுக்கு ஓட்டுருக்குறாங்க.
நான் வீட்டுக்கு
கொண்டு வரலையா?
வீட்டில் ஒன்று வச்சுக்கணும்.
இல்லையா? போய்
போகும்போது போயிட்டு வேற நல்லா.
அங்க காலி செட்டு வளர்த்து இதுல எங்க வந்து அந்த உலகையில போய் ஏறாத.
அது அந்த பக்கம்.
அது காலி செட்டு வளர்த்து பையங்களா அன்னைக்கு அங்க இங்க வந்ததே அங்க போய் வெட்டினாங்க. அது நீங்க அன்னைக்கு நீங்க வெட்டினீங்களோ கவிதமல்ல.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் இந்த வாத்தி மாத்திரம் வெறும் குறும்பை வேலை வெட்டி சொல்லிட்டு.
நல்லா பொறுமையாக தான் இருங்க.
ம்
நல்லா
மாதிரி
ம்
இது பேர் என்னதுங்க?
கோட்டை.
கோட்டை அது பேர்.
ம்
சரி சரி.
இதை பண்ணாதீங்க, நான் உட்காந்து உங்களுக்கு கட்டி கொடுக்குறேன். உனக்கு எத்தனை ஓட்டை வேணும்? நான் கட்டி கொடுக்குறேன். உனக்கு எத்தனை வேணும் உங்களுக்கு?
கட்டி
இன்னும் மயமைன் ஆகி போச்சா?
வயசான காலத்தில் என் போலி இப்படி பண்ணுற?
யாருக்குமே வயசு போச்சு.
ம் ஆடு நல்ல ஓலை அது உடஞ்சி போச்சு.
பவுலிக்கு தெரியுமா மம்மி தான். வேண்டா பவுலி.
உடச்சு போட்டா ஏன்டா பெருசாது?
சுத்தம் வேற வெயில்ல சாப்பிட அருமை.
டேய் நானெல்லாம் உடைக்கலடா. கார்த்தியானன் தான் உடைச்சது.
சுத்தம் வேற வெயில்ல விட அருமை.
கார்த்தியானே தான்.
நீ சாப்பிடு.
கைஸ்
கைஸ் அலப்பற ஸ்டார்டிங் கைஸ்.
கைஸ் நாங்கள் கோட்டை கட்டுறோம் கைஸ். என்னோட மொத கோட்டை அங்கே இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
அவ்வளோதான் கட்டி.
ஒரு ஸ்பூன் தான் பிடிக்கும் மேல சொல்லுங்க.
கைஸ் அங்கே கிளீஸ் தொங்குது கைஸ். அவன் மறைக்க பார்க்குறாரு கைஸ்.
எங்க
அவ்வளோதான் கட்டியாச்சு.
ஒரு காய் இது ஒவ்வொன்றுல
கட் பண்ற, இங்க கட் பண்ற போதும்டா.
என்ன ஆகுது?
மூட்டு செருப்பால் அடிப்பாங்க.
ஏமா இன்னைக்கு?
டேய் பியர் தலையிலே ஓட்டுருடா.
அண்ணாக்கு அதே.